இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, இன்றைக்கி வந்து தைப்பூசம். தைப்பூசத்தினால நம்ம கைத்தமலை முருகர் கோயிலில் செம்ம ஃபன்னாக இருந்தோம். செம்மையாக அன்னதானம்லாம் சாப்பிட்டோம். அதை விட பார்த்தீங்கன்னா வேறு லெவலில் முருகரை தரிசித்தோம். அப்புறம் நிறைய டாய்ஸ் கடை எல்லாமே எக்கச்சக்கமாக இருந்துச்சு. அப்புறம் தேரெல்லாம் கூட ரெடி ஆகிட்டு இருந்துச்சு. இதை தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்க போகிறீங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு ஃபுல் வீடியோ பாருங்கள்.
Hi friends, welcome back to new video. இன்றைக்கி நம்ம எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி வந்து தைப்பூச விழா. அதனால் முருகருக்கு பார்த்தீங்கன்னா ரொம்பவே ஃபேமஸான டே. அதனால் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு முருகர் கோயிலுக்கு போக போகிறோம். அது எங்கே அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஊத்துக்குளியில் இருக்கிற கதித்த மலை முருகர் கோயிலுக்கு தான் போகிறோம். தைப்பூச விழா வந்து செம்மையாக வேறு லெவலில் நடக்கும். நம்ம மற்றதெல்லாம் வாங்க, அப்படியே போகிற வழியில் பார்த்துட்டே போவோம். இப்போ ட்ராவலிங் ஷார்ட்ஸை பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி தான் பார்த்தீங்கன்னா நிறைய இடத்துல வந்து காவடியெலாம் எடுத்துகிட்டு பக்தர்கள் நல்லா பரவசமாக வந்து முருகரை பார்க்க போவாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த Uthukuli அப்படிங்கிறது எங்கே இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திருப்பூர்லேருந்து ஈரோடு போகிற ரோட்டில் Uthukuli ஃபேமஸான ஊர். Uthukuli தெரியாத மக்களே இருக்க மாட்டீங்க. ஏன்னா Uthukuli தான் வந்து வெண்ணெய், நெய், பால் ரொம்ப ஃபேமஸானது. நிறையா பாட்டில் கூட Uthukuli வெண்ணெயை பற்றி இருக்கும்னு நினைக்கிறேன். வேறு லெவலில் இருக்கும். ஊத்துக்குளிலேருந்து யாரோ பார்க்குறீங்க அப்படின்னா கமெண்ட் பண்ணிடுங்க. இதாக பார்த்தீங்கன்னா Uthukuli ரயில்வே ஸ்டேஷன். ஓரளவுக்கு ஒரு பெரிய ஸ்டேஷன்னே சொல்லலாம். முதல்ல திருப்பூர் ஸ்டேஷனுக்கு வரக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா Uthukuli ஸ்டேஷன் தான் ஃபேமஸான ஸ்டேஷனே. பாருங்கள், ட்ரெயின் நிற்கிது இப்போ.
ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் பார்த்தீங்கன்னா இது வந்து சென்னிமலை ரோட்டும் இதே தான். சென்னிமலை இங்கேருந்து ஒரு எயிட்டீன் கிலோமீட்டர் தான்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த கைத்தமலை தேர் திருவிழாக்காக பார்த்தீங்கன்னா தேர் ரெடி ஆகிட்டு இருக்கு. எப்பயுமே தைப்பூசத்தன்னைக்கு தான் தேர் இழுப்பாங்க. இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு தான் தேர் இழுக்க போகிறாங்களாமா. நல்லா பிரம்மாண்டமான தேர், கைத்தமலை தேர் திருவிழா பயங்கர
செம்ம கிராண்டாக டெக்கரேட் பண்ணிகிட்ருக்காங்க இந்த தேர் இழுக்கிறதுக்கு. அப்புறம் பார்த்தீங்கன்னா இதான் வந்து Uthukuli பஸ் ஸ்டாண்டு. இங்கேயும் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான காவடிகள்லாம் வச்சுருக்காங்க, எல்லாம் தைப்பூசத்துக்காக. ஓரளவுக்கு கூட்டம் கோயிலில் இருக்குமா என்னன்னு தெரியல. ஃப்ரெண்ட்ஸ், தேர் இன்னைக்கு இழுக்க முடியலன்னு நினச்சோம். ஆனால் சாமியும் ஆப்போசிட்டில் வந்துருச்சு. வேறு லெவல். சாமியே வந்து தேரில் வருது. தேரில் தேரில் வைக்கிறக்காக சாமி இப்போ கொண்டு போகிறாங்க. இந்த பவனி வரும் விழா அப்படின்னு சொல்லுவாங்க. ஊர்வலம் அந்த மாதிரி பண்ணுறாங்க, அந்த மாதிரி பண்ணுறாங்க. ஓகே, வேறு லெவல் தரிசனம். நம்ம தேர் இல்லைன்னு சொல்லி டிசப்பாயின்மெண்ட்டாக இருந்தேன். மற்றபடி பாருங்கள், கரும்பு கடை எல்லாமே இப்போ தான் போட்டிருக்காங்க. விழாவே நாளைக்கு தான். ஃப்ரெண்ட்ஸ், அப்புறம் வேறு நிறையா நிகழ்ச்சிகள் எல்லாமே நிறைய இருக்க மாட்டிருக்கு. ஓகே, நம்ம போய் மே மேலே போய் முருகரை போய் இப்போ சாமி கும்பிட்டுடலாம், கைத்தமலை முருகரை.
ஃப்ரெண்ட்ஸ், ஸோ டிசப்பாயின்மெண்ட். அதனால் இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா தேர் திருவிழா இன்னைக்கு இல்லையாமா. இன்னைக்கு தான் தைப்பூசம். ஆனால் இன்னைக்கு தேர் திருவிழா இல்லையாமா, நாளைக்கு தான் தேர் திருவிழா. பரவாயில்ல, நம்ம போய் முருகரை தரிச தரிசனம் பண்ணாலே போதும். இன்னைக்கு ஓரளவுக்கு கூட்டம்லாம் இருக்குது. ஏன்னா இன்னைக்கு தான் தைப்பூசம். பாருங்க, அந்த அப்படியே அந்த ஷார்ட்ஸை பார்த்துட்டே வாங்க. இப்போ நம்ம அப்படியே மலை ஏறி மேலே சாமி கும்பிட போகிறோம்.
இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா நம்ம மலை மேலே வந்தாச்சு. செம்ம கூட்டமாக இருக்குது. என்னடா கோயிலில் கூட்டமே இல்லை அப்படின்னு நினச்சி பார்த்தா இங்கே செம்ம லைன், பெரிய க்யூ இருக்குது. அப்புறம் பார்த்தா தான் தெரியுது அது அன்னதானத்தோட லைனு. கோயில்லையும் ஓரளவு கூட்டம் இருக்க மாட்டேது தெரியுது. செம்ம கூட்டமாக தான் இருக்குது. பைக்கே பாருங்கள், எக்கச்சக்க பைக்கு, கார்ஸ் எல்லாமே நிறையா இருக்குது. இன்றைக்கி தைப்பூச விழா வந்து நல்லா வேறு லெவலாக தான் நடந்துகிட்ருக்குங்க. கீழே தேரோட்டம் மட்டும்தான் இல்லை, மற்றபடி கோயிலில் ஓரளவுக்கு கூட்டம் எப்பயும் போல் ஃபங்க்ஷன்லாம் வந்து வேறு லெவலில் போயிட்டுருக்கு. ஓகே இருங்க, நம்ம வண்டியை பார்க் பண்ணிவிட்டு மற்ற விஷயத்தை அப்புறம் பேசுவோம். ஓகே வாங்க போய் இப்போ சாமியை கும்பிட்டுறலாம். இப்போ நான் சில கோயிலோடைய சில மேஜிக் ஷாட்ஸ் போடுறேன் பாருங்கள்.
சஷ்டியை நோக்க சரவண பவனார் சிஷ்டர் உதவும் செங்கதிர்வேலோன் பாதம் இரண்டில் பன்மணி சதங்கை கீதம் பாட கிங்கிணியாட மைய நடன செய்யும் மயில் வாகனனார் கையில் வேலாயினை காக்க வென்று வந்து பரபர.
வேலாயுதனார் வருக.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ வாங்க அப்படியே நம்ம சாமி கும்பிட போகலாம். மேஜிக் ஷாட்ஸ் எப்படி இருந்துச்சுன்னு கீழே கமெண்ட் பண்ணிடுங்க. இப்போ வாங்க அப்படியே நம்ம மேலே போகலாம். நம்ம படியேறுற இடத்துலையுமே வந்தீங்கன்னா லொக்கேஷன் பார்த்திங்கன்னா தாறுமாறாக தான் இருக்கும். ரெண்டு பக்கமுமே செமையாக இருக்கும். இங்கே நம்ம படி வந்து நம்ம கீழேருந்து ஏறுற படியில் நம்ம மலை ஏறி அங்கேருந்து ஒரு ஒரு ஐம்பது படி இல்லைன்னா ஒரு முப்பத்தஞ்சு படி அந்த மாதிரி தான் இருக்கும். அந்த மாதிரி ம- எப்பயுமே வந்து குன்றின் மேலே இருக்கிறது தான் எப்பயுமே வந்து குன்றின் மேலே ஏறி போய் பார்க்குறது தான் வந்து எப்பயுமே எல்லா கோயில்லையுமே வந்து முருகர் இருப்பார். முருகர் இருக்கிற கோயில் பார்த்திங்கனாலே மலையாக தான் இருக்கும். அதே மாதிரி தான் கைத்த மலையும். வாங்க இப்போ நம்ம மேலே போயிடுவோம். இங்கேயும் நல்லா நல்லா டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருக்காங்க. சீரியல் லைட்டு, வாழை மரம் எல்லாமே கட்டி வச்சுருக்காங்க. வேறு லெவலில் டெக்கரேஷன்லாம் இருக்குது. கூட்டம் ஓரளவுக்கு கீழே இருக்கிற கூட்டத்தை விட மேலே கம்மியாக இருக்க மாட்டிருக்கு. அதான் பார்த்திங்கன்னா சென்னிமலை. அதாவது பார்த்திங்கன்னா கைத்த மலையும் சென்னிமலையும் ஆப்போசிட் ஆப்போசிட்டில் தான் இருக்குது. பாருங்கள், நம்ம ராஜா கோபுரம் எப்படி கெத்தாக நிற்கிது பாருங்கள். ஓம் முருகா அப்படின்னு வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா அப்படின்னு சொல்லி நம்ம அப்படியே கோயிலுக்குள்ளே போயிடலாம். பார்த்திங்கன்னா கோயிலில் ஓரளவுக்கு தான் கூட்டம் இருக்க மாட்டிருக்கு. இப்போ எப்பயுமே கோயிலில் வந்து கொடிமரத்தை தான் பார்த்து நம்ம எப்பயுமே கும்பிடணும். அதனால் நம்ம கொடிமரத்தில் கும்பிட்டு லைனும் பார்த்திங்கன்னா செம ஃப்ரீயாக போச்சு. அதாவது ஃப்ரீ தரிசனத்துலேயே ஃப்ரீயாக தான் போச்சு. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம அப்படியே சாமி கும்பிட்டு வெளியே வந்தாச்சு. இன்றைக்கி முருகர் ராஜ அலங்காரத்தில் வேறு லெவலில் இருந்தார். நம்ம சொல்கிறதே சொல்லவே முடியாது, அவ்வளோ அலங்காரத்தை உண்மையாக செம்மையாக இருந்தார். வேறு லெவல் தான் இன்றைக்கி முருகர். ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே கோயிலுக்கு பேக் சைடு பார்த்தீங்கன்னா அப்படியே வந்து செங்கப்பள்ளி வியூ பாயிண்ட் ஒன்று இருக்கும். செம்மையாக இருக்கும். இந்த வியூலேருந்து பார்த்தீங்கன்னா செங்கப்பள்ளி அப்படியே அந்த பெரு பெருமாநல்லூர் அந்த வியூலாம் வந்து வேறு லெவலில் தெரியும். ஓகே, இப்போ நம்ம இங்கே எங்கே போயிட்டுருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அப்படியே கோயிலுக்கு பேக் சைடு தான். பார்த்தீங்கன்னா இது வந்து கோயில் மேலே முருகர் இருக்கிறது. இது வந்து அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போ வள்ளி தெய்வானை அம்மன் கோயில் அப்படிங்கிறோம். முருகரோட ஒய்ஃப் வள்ளி தெய்வானை இருக்காங்கல்ல, அவங்களோட கோயிலுக்கு தான் நம்ம போகிறோம். இது கிரிவல பாதையில் தான் இருக்குது. வாங்க போகலாம். இங்கே பாருங்கள், ஓரளவுக்கு செம கூட்டமாக இருக்குது. எல்லாம் நம்ம வந்து கொஞ்சம் மதியான நேரத்தில் வந்துட்டோம். காலையில் நிறைய பேர் வந்திருப்பாங்களாட்டிருக்கு. எல்லாம் வந்து இங்கே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து என்ன ஸ்பெஷல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து நிறையா வீடு கட்ட ஆசைப்படுற அவங்க அப்படிங்கிறவங்க வந்து இந்த கோயிலில் வந்து இந்த மாதிரி கல்லை வச்சு ஒரு சின்ன இது மாதிரி வீடு மாதிரி கட்டிட்டு போனால் அடுத்த வருஷம் வீடு கட்டிடுவேன் அப்படிங்கிற ஒரு ஐதீகம் இருக்குது. அதனால தான் வந்து பாருங்கள் எக்கச்சக்கம் பேர் பார்த்திங்கன்னா இங்கே வீடு கட்டுறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், எல்லாமே பார்த்தீங்கன்னா நம்ம சாமி கும்பிட்டாச்சு.
சின்ன பசங்க, நல்லா பெரிய பெரிய டியர் பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் எல்லாருமே வந்து வீடு கட்டிகிட்டு இருக்காங்க.
வேறு லெவலில் தரிசனம் எல்லாமே வேறு லெவலில் இருந்துச்சு. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ஒரு வியூ காமிக்க போகிறேன்.
நீங்களும் இங்கே கைத்தமலை வந்திருக்கீங்க, இந்த மாதிரி வீடு கட்டியிருக்கீங்க அப்படின்னா கீழே ஒரு கமெண்ட் பண்ணிடுங்க.
வேறு லெவல் வியூ. அந்த வியூ வேறு லெவலில் இருக்கும்.
கீழே ஓம் முருகான்னு டைப் பண்ணிடுங்க.
செம்மையான லொக்கேஷனுங்க. யோ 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 யோ. ஃப்ரெண்ட்ஸ், சாமி கும்பிட்டாச்சு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அன்னதானம் போடுறாங்க. செம்ம கூட்டமாக இருக்குது. எப்படி ஒரு லைன் பாருங்க.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா கோயில் கோபுரத்தில் பாருங்கள், நிறைய புறாக்கள்லாம் எக்கச்சக்கமாக இருக்குது. கூடு கட்டியிருக்கு, எக்கச்சக்கமான புறாக்கள் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸுங்க வாங்க, அன்னதானம் போட்டிருக்கேன்னு சொன்னேன்ல, வாங்க போய் லைன் நிற்போம். வேறு லெவலில் கூட்டமாக இருக்குது. எப்படியோ லைன் நின்று பார்ப்போம். நம்ம வரப்போ அன்னதானத்தில் எந்த அளவுக்கு லைன் இருந்துச்சோ அதே அளவுக்கு தான் இப்போயும் லைன் இருக்குது. ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம பார்த்திங்கன்னா அன்னதானத்துக்கு லைன் நின்னாச்சு. அப்படி இப்படின்னு பார்த்தீங்கன்னா லைன் ஓரளவுக்கு ஸ்பீடாக தான் போயிட்டுருக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
அப்புறம் ஒன் டே ஃபுல்லாமே வந்து இன்றைக்கி அன்னதானம் போடுவாங்க இந்த கோயிலில். ஒரு ஒருத்தவங்க ஸ்பான்சர் பண்ணி, அதுவும் இவங்க நம்ம போகும்போது இருந்தவங்க நீட்டாக வந்து நல்லா க்ளீனாக வந்து தட்டெல்லாம் போட்டு பொங்கல் அதெல்லாம் வந்து நீட்டாகவே போட்டிருந்தாங்க. தக்காளி சாதம், அதுக்கப்புறம் வெஜிடபிள் பிரியாணி, அதான் வெஜிடபிள் பிரியாணி எல்லாம் சுட சுடவே இருந்துச்சு, வேறு லெவலில் இருந்துச்சு. பாப்பா டே மணமாக இருக்குது, நல்லா ஸ்மெல்லாக இருக்குது. டேஸ்ட் எப்படி இருக்குன்னு தெரில, வாங்க. அதுக்கப்புறம் தயிர் சாப்பாடு, அதுக்கப்புறம் தண்ணி கூட நீட்டாக வந்து சர்வ் பண்ணியிருந்தாங்க. நீட்டாக தனியாக செப்பரேட்டாக பர்சன்ஸ் போட்டு நீட்டாக சர்வ் பண்ணாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அதே பார்த்திங்கன்னா தயிர் சாப்பாடு, தக்காளி சாப்பாடு, பொங்கல் எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. ஓகே, நான் சாப்பிட்டு டேஸ்ட் எப்படி இருக்குன்னு சொல்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எந்த அளவுக்கு கூட்டம் போயிட்டுருக்கு, எந்த அளவுக்கு நடமாட்டம், அதாவது பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு மூவ்மெண்ட் இருக்குன்னு பாருங்கள். லைன் ஓரளவுக்கு செமையாக போயிட்டுருக்கு. ஓகே, அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே ஒரு ஒரு நார்த் இந்தியன் பிரதர் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி அழகழகாக பிளாஸ்டிக் செடி, ட்ரீஸ், அந்த மரங்கள் அந்த மாதிரிலாம் விற்றுட்டு இருந்தார். அங்கேயும் பார்த்திங்கன்னா நிறைய கூட்டமாக இருந்துச்சு. நம்மளும் ஏதோ ஒன்று வாங்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தோம். அப்புறம் வந்து நம்ம ஒரு சின்ன மரம் மாதிரி ஒரு ட்ரீ வாங்கிட்டோம். வேறு லெவலில் இருந்துச்சு. ஓகே, அப்படியே நம்ம இங்கேருந்து கிளம்பலாம். பாய் பாய் கைத்தமலை. அப்புறம் வந்து மலைத்தேர் பார்த்திங்கன்னா மண்டே இழுக்கிறாங்களாமா. யாராவது நீங்கள் போகிறேன்னா கன்ஃபார்ம் போகலாம். இது இன்ஃபர்மேஷன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கோயிலுக்கு போயிட்டு வந்த வீடியோலாம் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு எக்ஸ்ப்ளோர் பண்ணோம். அதாவது எனக்கு கை கைத்தமலையை வந்து விளாக் எடுக்கணும் ரொம்ப நாள் ஆசை. ஏற்கனவே ஒரு வீடியோவில் போட்டிருந்தோம், அது அந்தளவுக்கு நம்ம பண்ணல. இப்போ இந்த ஒரு அளவுக்கு நம்ம பண்ணியிருப்போம். தைப்பூசம் விழா வந்து உண்மையாக சிறப்பாக இருந்துச்சு. நீங்களும் ஏதாவது ஒரு முருகர் கோயிலுக்கு போயிருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பாய்.